வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு வந்து செரட்டோங்கிற மலர் மருந்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது யாருக்கெல்லாம் வந்து ஒரே குழப்பமாக இருக்குங்க, எனக்கு ஒரு 4-5 சாய்ஸ் இருக்குது, ஆனால் இதை எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெஸ்ஸே எடுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. நிறைய ட்ரெஸ்ஸு கடைக்காரங்க எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு 7-8 ட்ரெஸ்ஸு இருக்குது, ஒரு 4-5 ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணிட்டேன், இதில் எது எடுக்க அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை, தெரியவே இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கரெக்டான இதை எடுக்க சூஸ் பண்ணுறதுக்கு இந்த செரட்டோன்ற மலர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு மெயினாக ஒரு டிவி வாங்க போகிறோம், இல்லை ஒரு கார் வாங்க போகிறோம், இல்லை ஒரு பைக் வாங்க போகிறோம், ஏதோ ஒரு மிக்சியே வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4-5 கம்பெனி இருக்குது, இதில் எது நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி புத்தி வந்து ஒரு நிலையாக இருக்காது, தடுமாறிட்டே இருக்கும், ஒரு வேவரிங் மைண்டாகவே இருக்குது, எதை சூஸ் பண்ணன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த செரட்டோன்ற மலர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் இதெல்லாம் விடுங்க, ஒரு IIT exam எழுத போகிறாங்க, இல்லை நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க, இந்த மாதிரி 4 ஆன்சர் கொடுத்து அது ஒன்று செலக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற எக்ஸாம், ஆப்ஷனல் டைப் கொஸ்டின் இருக்க எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னா, அவங்க எக்ஸாம் போக முன்னாடி இந்த செரட்டோங்கிற மலர் மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த 4ல் 1 கரெக்டான ஆன்சர் எது அப்படிங்கிறதுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு இந்த செரட்டோன்ற மலர் வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி சாய்ஸ் எடுக்க, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு தடுமாற்றமாக இருக்குன்ற நிலமையில இந்த செரட்டோ என்ற மலர் வந்து தாராளமாக இருந்துக்கலாம். இந்த மலர் மருந்துனால உங்களுக்கு எந்த பக்க விளைவும் வராது. நீங்கள் ஏதாவது மலர் மருந்துகள், இதை வேற ஏதாவது மருந்துகள் எடுத்துட்டு இருந்தால் கூட இந்த மலர் மருந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இது மாதிரி 38 வகையான மனநிலைக்கு 38 வகையான மலர் மருந்துகள் இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தாலும் நாங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் எல்லோருமே மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.